ஒரு மனிதன் பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆரோக்கியத்தை இழந்தால் ஓரளவுக்கு மீட்டு கொள்ளலாம். ஆனால் நேரத்தை இழந்தால் அவன் வாழ்க்கையின் ஒரு பகுதியையே நிரந்தரமாக இழந்து விடுகிறான். இந்த உண்மையை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகிற்கு எடுத்து சொன்னவர் சாணக்கியர். சாணக்கியரின் நேர தத்துவம், சாணக்கிய நீதியின் அடிப்படை கருத்தும் ஒன்றே ஒன்று. நேரத்தை மதிக்காதவன் வாழ்க்கையில் எதையும் வெல்ல முடியாது. நேரம் யாருக்காகவும் நின்று காத்திருக்காது. அது ராஜாவாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், அறிஞராக இருந்தாலும் அனைவருக்கும் சமம். நேரத்தை சரியாக பயன்படுத்துபவன் சாதாரண மனிதனாக இருந்தாலும் அசாதாரண உயரத்தை அடைவான். சாணக்கியர் சொல்லுவது போல், பணம் மீண்டும் வரும், பதவி மீண்டும் கிடைக்கலாம், இழந்த வாய்ப்புகள் கூட சில சமயம் திரும்பலாம். ஆனால் ஒரு நிமிடம் கூட மீண்டும் திரும்ப வராது. அதனால்தான் சாணக்கியரின் பார்வையில் நேரம் என்பது வாழ்க்கைக்கு சமமானது. சாணக்கியரின் எச்சரிக்கை. Chanakya Neethi தெளிவாக சொல்கிறது, இன்று செய்ய வேண்டியதை நாளை நாளை என்று தள்ளுபவர்கள், சோம்பலில் நாட்களை கழிப்பவர்கள், தேவையில்லாத பேச்சு, வாதம், பொழுதுபோக்கு என்பவற்றில் மணிக்கணக்கில் நேரத்தை இழப்பவர்கள் அனைவரும் மெதுவாக தோல்வியை நோக்கி நகர்கிறார்கள். தோல்வி ஒரே நாளில் வராது. நேரத்தை வீணடிக்கும் பழக்கத்தின் மூலம் மெல்ல மெல்ல உள்ளே புகும். வெற்றியாளரின் அடிப்படை நேரத்தை மதிப்பவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஒவ்வொரு நாளையும் ஒரு முதலீடாக பார்க்கிறார்கள். காலையில் எழுவது, படிப்பது, உழைப்பது, தன்னை மேம்படுத்துவது இவற்றை பழக்கமாக்குகிறார்கள். சாணக்கியர் சொல்கிறார், நேரத்தை கட்டுப்படுத்துபவன் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறான். அதனால்தான் வெற்றியாளர்களிடம் அதிர்ஷ்டம் இல்லை, ஒழுக்கம்தான் இருக்கும். இளமை பற்றிய கடும் எச்சரிக்கை. சாணக்கியரின் மிக முக்கியமான எச்சரிக்கை. இளமை காலத்தில் நேரத்தை வீணடித்தவன் முதுமையில் வாழ்க்கையை நினைத்து வருந்துவான். இளமை திரும்ப வராது.
இன்றைய சக்தி நாளை இருக்காது. இன்று சோம்பல் நாளை கண்ணீர். இன்று உழைப்பு நாளை நிம்மதி. இன்றைய தலைமுறைக்கு சாணக்கியர் சொல்லும் செய்தி: தினமும் ஒரு மணி நேரம் சுய முன்னேற்றத்திற்கு கொடு. தேவையில்லாத விஷயங்களுக்கு வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள். இன்று தொடங்கியவன்தான் நாளை முன்னேறுவான்.
நேரம் உங்களுக்காக காத்திருக்காது. ஆனால் நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கும். இதுதான் Chanakya Neethi சொல்லும் பாடம்.